snack's எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் எங்க அம்மா இன்னைக்கு செய்ய போறாங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த sweet ரொம்ப டேஸ்டா இருக்கு. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to aarahirachannel. நாம இன்னைக்கு வீடியோல snack's recipe பார்க்க போறோம். எனக்கு இந்த snack's ரொம்ப பிடிக்கும். அதான் இன்னைக்கு எங்க அம்மா செய்ய போறாங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. அது என்ன ஸ்னாக்ஸ்ன்னு தெரியுமா? அவளை வச்சுதான் ஒரு ஸ்வீட். அது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதோட குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அவல், வெல்லம், தேங்காய் துருவல், நட்ஸ். எங்கள்கிட்ட இதான் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டோம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸுனாலும் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சோண்டு பொரிகடலை, 2 ஏலக்காய். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கணும். வெல்லத்தை அடுப்பில் வச்சோடனே 2 ஏலக்காவையும் நச்சு போடணும். ஸ்னாக்ஸை எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க. குட்டீஸ் யாரும் நீங்களே செய்யாதீங்க, யாரையாவது செய்ய சொல்லுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அவுல போட்டுட்டு தண்ணி ஊற்றி, அடுத்து தண்ணி ஊற்றினோடனே நல்லா புழிஞ்சு ஒன்று ஒன்று பவுலில் போட்டணும். இப்போ வாஷ் பண்ண அவுல மற்ற பொருட்கள் எல்லாம் போடணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இப்போ வெல்லம் கொதிச்சிடுச்சு. இப்போ அதை எடுத்து அவுல ஊற்றணும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ டேஸ்டியான அவல் ஸ்வீட் ரெடி. வாங்க இப்போ அவல் ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணுவோம். இந்த sweet ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. உங்க வீட்டில் குட்டீஸ் இருந்தால் அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்க. Bye bye friends.
Bye friends, next வீடியோல சந்திப்போம்.
அவல் வெல்லம் தேங்காய் துருவல். ஃபஸ்ட்டு வெல்லத்தை ஒரு இதில் வெல்லத்தை அடுப்பில் வச்சோன்னே ரெண்டு ஏலக்காயும் எப்படி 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 வெல்லத்தை அடுப்பில் வச்சோன்னே ரெண்டு ஏலக்காவை நச்சு அடுப்பில் போடணும். அங்கே இப்போ அவல் ஸ்வீட்டை சூஸ் பண்ணுவோம். இந்த sweet ரொம்ப டேஸ்டாக இருக்கு.